வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. போலீஸ்காரங்களாம் மதனை தேடிட்டு வராங்க. அவரு வந்துட்டு ஒரு வண்டி பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இவங்க எல்லா போலீஸ்காரங்களும் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. அவன் தப்பிச்சிட்டானேன்ட்டு இந்த விஷயத்தில் நம்ம தலையிட்டக்கூடாது, இது டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சாக்கா நமக்கு தான் பிரச்சனை ஆகும், இதை எப்படியே விட்டுடலாம், நான் சூர்யாவுக்கு தகவல் சொல்லிடுறேன்ட்டு அவர் தகவல் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இந்த இடத்துல மதன் வந்துட்டு வண்டி பின்னால் நின்றுட்டு இருக்காரு. அவர் அந்த அவரோட ஃபோனில் இருக்க சிம் கார்டை எடுத்து தூக்கி போட்டுட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. சூர்யா மகாலட்சுமி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவர் தொடச்சி விட்டு மருந்து போட்டுறாரு. இவர் திட்டுறாரு மகாலட்சுமிக்கு, உனக்கு தான் எல்லாம் தெரியுன்ட்டு நீ போன, இது ஏதாவது பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னுட்டு, அதுக்காக எங்கள் அக்காவை ஒருத்தன் மிரட்டிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி சும்மா இருக்க முடியுன்ட்டு, நான் அங்கே போனதுக்கப்புறம் அவன் எப்படி தப்பிச்சு போனான்னு தெரியலன்ட்டு அவனுக்கு யாரோ தகவல் சொல்லியிருக்காங்க. நான் அங்கே போய் நின்னது அவனுக்கு தெரியாது, அவன் எங்கள் அக்கா தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து அவன் போனான். அதுவும் இல்லாத நீங்கள் வேறு போலீஸுக்கு சொல்லிட்டு போலீஸ் வேறு அங்கே வந்திருந்தாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் ஃபோன் வந்து தான் கிளம்பியிருக்கான்ட்டு இவங்க சந்தேகப்பட்டு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காது, ஆனால் அவன் எப்படி தான் தப்பிச்சு போனான் தெரியலன்ட்டு. அவன் எங்கள் அக்கா கிட்ட வேறு எதுவும் எதிர்பார்த்து பணங்கன்னு எதிர்பார்த்தெல்லாம் பேசலை, பிரச்சனை பண்ணல. ஆனால் எதுவோ பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பின்னால் யாரோ இருக்காங்க, அவன் பணம் எதுவும் கேட்கல. இதே நேரத்தில் அவன் அந்த இடத்துல ஃபோன் பண்ணி வந்து தப்பிச்சிருக்கான்னாக்கா இங்கே வீட்டில் இருக்கிறவங்க தான் யாரோ தகவல் சொல்கிறாங்க மாதிரி இருக்குது. நாம் அங்கே போகிறது, அவன் வந்து அங்கே நின்றுது எல்லாமே சுற்றி பார்த்தோம்னாக்கா என்னவோ நடக்குது. அவன் எங்கள் அக்காவை பணம்லாம் கேட்டதும் மிரட்டல, அவன் வேறு எதுக்காக தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் இந்த மாதிரி திரும்ப திரும்ப பண்ணும்போது எங்கள் அக்கா வேறு ஏதாவது பிரச்சனை மாட்டி விடுறதுக்காக தான் அவன் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணுறான் போல இருக்குதுன்ட்டு இவங்க உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கௌதம் கேட்டுட்டு போயிடுறாரு. அவ கிளம்பிட்டோடனே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, அவன் 10 லட்சம் கேட்டு என்னை மிரட்டுறான்னுட்டு. அதை கேட்டு நாங்கள் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளார எப்படி அவனுக்கு தகவல் தெரிஞ்சு அவன் இப்போ வந்து உங்கள்கிட்ட பணம் கேட்டு மிரட்டுவான்னு சொல்லும்போது சூர்யா முழிக்கிறாரு. அப்போ மகாலட்சுமி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நம்ம இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளார அவனுக்கு தகவல் போய் அவன் வந்துட்டு இப்போ மெசேஜ் பண்ணியிருக்கான்னாக்கா அப்போ என்ன அர்த்தம், அந்த வீட்டில் இருந்து தான் தகவல் போகுது. அதனால தான் அவன் ஒவ்வொரு விஷயத்தில் அவன் உஷாராயிட்டு தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அவனை நம்ம கையும் களவுமா பிடிச்சி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு எங்கள் அக்கா மேலே தப்பு இல்லைன்னுட்டு, அப்போ நீங்கள் நம்புவீங்க, அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க நானும் பார்க்குறேன்ட்டு மகாலட்சுமி திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. பொழுது விடிஞ்சு இவங்க 3 பேர் வந்துட்டு ஒரு இடத்துல காரில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பணம் கொடுக்கறதுக்காக. அப்போது ஐஸ்வர்யாவுக்கு மெசேஜ் வருது, பக்கத்து ரோட்டில் இருக்கிற ஒரு குப்பை தொட்டிக்கிட்ட நீங்கள் அந்த பணத்தை எடுத்து வந்து வச்சுட்டு போய்டுன்னுட்டு. இவங்களும் அந்த குப்பை தொட்டி இருக்கிற அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு பணத்தை எடுத்துன்னு போய்ட்டு நீ தைரியமாக வச்சுட்டு வா, நாங்கள் இருக்கிறோன்ட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. ஐஸ்வர்யா அந்த பணத்தை வச்சுட்டு இவங்க வந்துட்டு திரும்ப கார்லேயே உட்காந்துக்கிறாங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் மதன் வந்த கெட்டப்லேயே ஒருத்தர் வந்துட்டு பணம் எடுத்துகிட்டு திரும்புகிறாரு. அந்த இடத்துல இவங்க 3 பேரும் வந்துட்டு அவரை பிடிச்சிடுறாங்க. இவங்க ஹெல்மெட்டை விலக்கி பார்த்தா வேறு ஆளாக இருக்காரு. பார்த்தா ஷாக் ஆகுறாங்க, நீ யார், எதுக்காக நீ வந்துட்டு பணம் எடுத்துகிட்டு போகிறேன்னுட்டு. அவர் சொல்கிறாரு, இது என்னது எதுன்ட்டு இதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஒருத்தர் வந்துட்டு எனக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த குப்பை தொட்டிக்கிட்ட போயிட்டு பேக் இருக்கு எடுத்துகிட்டு வா சொன்னார், அவ்வளோதான் தெரியும், அட்வான்ஸ் கூட ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்காருன்ட்டு. அதை கேட்டு மகாலட்சுமி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அதை மதன் தான் அனுப்பியிருக்கு.
உன்னை அனுப்பி வச்சிருக்கிறது மதன்றவன் தான். அவன் தான் உன்னை அங்கே வேணும்னு அனுப்பி வச்சிருக்கான். அவன் தான் அந்த பேக் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கான். இந்த பணம் இதை நீ வச்சுக்கோ. அவன் திரும்ப அவங்ககிட்ட தொடர்பு கொண்டாலோ பேசினாலோ கொண்டாலோ நீ எனக்கு தகவல் சொல்லணும். ஃபோன் நம்பர் அவர் கொடுத்துட்டு அவரை மிரட்டி அனுப்புகிறாரு. அவரும் கிளம்பிட்டாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.